இதுவரை எல்லாருமே பேட்ஸ் விற்கக்கு வேணுமேனா ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் பா பேட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ஆஃபர் போடுறேன். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னு சொன்னாச்சுன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு இந்த மூணு நாளும் எட்டு ஒன்பது பத்து இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னு சொன்னாச்சுன்னா love bird finches எதுனாலுமே இந்த ரெண்டுலையுமே நம்ம எடுக்கிறது ஒரு பேருக்கு முந்நூறுரூவா போட்டு கலெக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது love bird finches ஏதாவது விற்கக்கு இருந்ததுன்னா எங்களோட ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் ஷாப் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா மெயினாக இந்த ஆஃபர் எங்கெல்லாம் போட்டிருக்கேன்னு சொன்னாச்சுன்னா படந்தால் மூடு ஷாப்பில் போட்டிருக்கோம், எர்தூர் கடையில் இருக்க ஷாப்பில் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நாகர்கோயிலில் சுங்காங்கடையில் நம்மளோட ஷாப்பில் போட்டிருக்கோம். நீங்கள் இங்கே எல்லாமே கொண்டு கொடுக்கலாம். இந்த மூணு நாளுமே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு விற்க விற்க இருக்குன்னு சொன்னாச்சுன்னா இப்போ கொண்டு கொடுங்க. அதே போல் பேடு நல்ல குவாலிட்டியாட்டு மட்டும் தான் பார்த்து எடுப்போம். செமி சிக்கு அந்த மாதிரி இருந்துன்னா எடுக்க மாட்டோம். ஆஃப்ரிக்கன் அதே போல் காக்டெயிலு, ஜாவா, ஸ்மால் கண்ணூரோ சன் கண்ணூரோ ஏதாவது விற்க இருந்தாலும் இது பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் பெட்டரான ரேட்டுக்கு உங்களுக்கு பண்ணித்தரலாம். யார்கிட்டையாவது இருக்குன்னு சொன்னாச்சுன்னா நம்மளோட ஷாப்போட நம்பருக்கோ என்னோடய நம்பருக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு அதே போல் நிறைய இடத்துல பேர்டு கலெக்ட் பண்ணுறோம். எங்கே எல்லாம் சொன்னாச்சுன்னா நம்ம மார்த்தாண்டம், தக்கலை, திங்கள் சந்தை, குருந்தங்கோடு, நாகர்கோயில், அஞ்சு கிராமம், கொட்டாரம் இந்த ஏரியாவிலேருந்து மோஸ்ட்லி இவ்வளோ ஏரியா எல்லா இடத்துலையுமே நாளைக்கு வந்து பேர்டு கலெக்ட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட ஏதாவது பேர்டு இருக்குன்னு சொன்னாச்சு சொன்னாச்சுன்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் புக் பண்ணுற இடத்துல மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச இடத்துல நான் வந்து கலெக்ட் பண்ணிடுறேன்.